கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். சிவப்பு கிடாரியை பலி கொடுப்பதற்கும் சிவப்பு குதிரையின் வருகைக்கும் என்ன சம்பந்தம் என்றும், இதன் மூலமாக ஜெருசலேமில் கட்டப்பட போகும் மூன்றாம் தேவாலயத்தை குறித்தும், அடுத்து உடனே நடக்கப் போகிற இருநூறு கோடி பேரின் மரணத்தை குறித்தும் இந்த பதிவில் பார்ப்போம். முதலில் சிவப்பு கிடாரியின் பலியை குறித்ததான விஷயங்களை பார்த்துவிட்டு சிவப்பு குதிரையை குறித்து பார்ப்போம். கிபி எழுபதாம் வருஷம் ஜெருசலேமில் இருந்த தேவாலயம் ரோமானிய மன்னனாகிய நீரோ என்பவனால் அவனுடைய கட்டளையின்படி அவனுடைய தளபதியாகிய தீத்துராயன் என்பவனின் தலைமையில் ரோமானியர்களால் எரித்து அழிக்கப்பட்டது. அப்போது இஸ்ரேலிலிருந்து யூதர்கள் உலகம் முழுவதும் சிதறடிக்கப்பட்டார்கள். மறுபடியும் தேவனாகிய கர்த்தர் தமது ஜனங்களாகிய யூதர்களை இஸ்ரேல் தேசத்தில் கூட்டி சேர்த்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டில் இஸ்ரேல் தேசம் மறுபடியும் உருவானது. ஆனால் இன்று வரை கிட்டத்தட்ட இரண்டாயிரம் ஆண்டுகளாக ஜெருசலேமில் தேவாலயம் இல்லை, மறுபடியும் கட்டப்படவும் இல்லை, எந்த பலியும் செலுத்தப்படவும் இல்லை. காரணம், தேவாலயம் இருந்தால் மட்டுமே நியாயப்பிரமாண முறைமையின்படி பலிகள் செலுத்த முடியும். இப்போது தேவாலயம் கட்டுவதற்கு தேவையான பொருட்கள், பொற்பாத்திரங்கள், பலிபீடம், தூபபீடம், குத்துவிளக்குகள் எல்லாவற்றையும் ஆயத்தம் பண்ணிவிட்டார்கள். லேவியர்களையும் ஆசாரியர்களையும் பிரதான ஆசாரியனையும் முறைப்படி லேவி கோத்திரத்திலிருந்து கண்டுபிடித்து வேத வசனங்களின்படி பயிற்சி கொடுத்தும் விட்டார்கள். ஆனால் தேவாலயம் கட்ட கட்டப்படுவதற்கு முன்பு பலி செலுத்த வேண்டிய சிவப்பு கிடாரி இரண்டாயிரம் வருஷங்களாக கிடைக்காமலேயே இருந்தது. சிவப்பு கிடாரியை பலி செலுத்தி அதை எரித்து சாம்பலாக்கி அந்த சாம்பலை ஊற்று தண்ணீரில் கரைத்து ஈசோப்பு என்கிற செடியின் தண்டை அந்த சிவப்பு கிடாரியின் சாம்பலை கலந்த ஊற்று தண்ணீரில் முக்கி யூதர்கள் மீது தெளித்து அவர்களை சுத்திகரிக்க வேண்டும். மூன்றாம் தேவாலயம் கட்டப்பட போகிற இடத்தையும் தேவாலய பொருட்களையும் ஊழியக்காரர்களாகிய லேவியரையும் ஆசாரியர்களையும் அந்த தீட்டு கழிக்கும் சிவப்பு கிடாரியின் சாம்பலின் தண்ணீரினால் சுத்திகரிக்க வேண்டும். அதன் பிறகே தேவாலயம் கட்ட ஆரம்பிக்கவே முடியும். ஆனால் கிபி எழுபதில் யூதர்கள் இஸ்ரேலை விட்டு சிதறடிக்கப்பட்ட பிறகு அந்த சிவப்பு கிடாரி இனமே பூமியில் இல்லாமல் போய்விட்டது, அழிந்து போன இனமாகிவிட்டது. தேவாலயம் கட்டுவதற்கு எல்லாமே ஆயத்தமாக்கப்பட்டு விட்டாலும் சிவப்பு கிடாரி மட்டும் கிடைக்கவே இல்லை. எப்படியெல்லாமோ தேடி பார்த்தும் கிடைக்கவில்லை. செயற்கை முறையில் குளோனிங் மெத்தடில் உருவாக்கி பார்த்தார்கள். அதில் உருவான சிவப்பு கன்றுக்குட்டிகள் முழுவதும் சிவப்பு நிறத்தில் உருவாகவில்லை. சிவப்பு முடிகளோடு வெள்ளை முடிகளும் கருப்பு முடிகளும் கலந்ததாக பிறந்தன.
மேலும் இப்படி குளோனிங் முறையில் ஒரு தடவை முழுவதும் சிவப்பு நிறமான ஒரு கன்றுக்குட்டி பிறந்தது. ஆனால் அது ஆண் குட்டியாக இருந்தது. ஆண் கன்றுக்குட்டியை பலி செலுத்தக்கூடாது. எண்ணாகமம் பத்தொன்பதாம் அதிகாரத்தில் தேவன் சொல்லியிருக்கிறபடி ஒரு பெண் சிவப்பு கிடாரியைத்தான் பலி செலுத்த வேண்டும். இப்படி எந்த வழியிலும் சிவப்பு கிடாரி கிடைக்காமலேயே இருந்தது. ஆனால் அதனதின் காலத்தில் சகலத்தையும் நேர்த்தியாய் செய்து முடிக்கிற தேவன் இந்த கடைசி நாட்களில் சிவப்பு கிடாரிகளை கண்டுபிடிக்கவும் யூதர்களுக்கு உதவி செய்தார். இரண்டாயிரம் வருஷங்களாக பூமியிலேயே இல்லாத அழிந்து போன ஒரு இனமாக கருதப்பட்ட சிவப்பு கிடாரி கிடைத்து விட்டது. பலி செலுத்த தேர்ந்தெடுக்கப்படும் சிவப்பு கிடாரியின் உடம்பில் எல்லாமே சிவப்பு நிற முடிகளாக இருக்க வேண்டும். அந்த கிடாரியின் வால் மற்றும் கண் முடிகள் வரை எல்லாமே சிவப்பாகத்தான் இருக்க வேண்டும். ஒரு முடி கூட வெள்ளையாகவோ கருப்பாகவோ இருந்தாலும் அந்த கிடாரியை பலி செலுத்தக்கூடாது. இப்படி இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் வருஷம் அமெரிக்காவின் டெக்சாஸ் மாநிலத்தில் ஐந்து சிவப்பு கிடாரிகள் கிடைத்துவிட்டன. கிறிஸ்தவ ஸ்தாபனங்களின் உதவியோடு யூத ரபிமார்கள் அவற்றை கண்டுபிடித்தார்கள். அந்த சிவப்பு கிடாரிகளை இஸ்ரேலுக்கு தனி விமானம் மூலம் கொண்டு வரப்பட்டு ஷீலோ என்ற இடத்தில் வைத்து பராமரிக்கிறார்கள். அவற்றை இரண்டரை வயதிலிருந்து மூன்று வயது பருவத்தில் தான் பலி செலுத்த வேண்டும். அதன் உடலில் ஒரு சிறு காயம் கூட இருக்கக்கூடாது. எந்த வேலைக்கும் அதை பயன்படுத்தக்கூடாது. அதன் உடலில் எந்த குறைபாடும் இருக்கக்கூடாது. அனுதினமும் அந்த சிவப்பு கிடாரிகளின் தகுதியை பரிசோதித்து அவற்றை பராமரிப்பதற்கென்றே ஒரு குரூப் யூத ரபிமார்கள் நியமிக்கப்பட்டிருக்கிறார்கள். அந்த ஐந்து சிவப்பு கிடாரிகளில் மூன்று கிடாரிகளின் உடம்பில் ஒன்றிரண்டு, அதாவது ஓரிரு வெள்ளை மற்றும் கருப்பு முடிகள் இடைப்பட்ட நாட்களில் முளைத்து விட்டதால் இப்போது இரண்டு சிவப்பு கிடாரிகள் தான் தகுதி உள்ளவையாக இருக்கின்றன. மூன்று கிடாரிகள் நிராகரிக்கப்பட்டு விட்டன. அப்படி தகுதி நீக்கம் செய்யப்பட்ட ஒரு சிவப்பு கிடாரியை சென்ற மாதம் ஜூலை எட்டாம் தேதி எரித்து அதை எப்படி பலி செலுத்த வேண்டும் என்று ஒத்திகை நிகழ்ச்சி பார்த்து விட்டார்கள். ஏன் இவ்வளவு விளக்கம் கொடுக்கிறோம் என்றால், இனி எந்த நேரத்திலும் வெளியே யாருக்குமே தெரியாமல் கூட சிவப்பு கிடாரியை பலி செலுத்தி விடுவார்கள். அதன் பிறகுதான் மிக முக்கியமான முழு உலகத்தையும் மாற்றக்கூடிய கடைசி கால சம்பவங்கள் நடக்கப் போகின்றன. எப்படியாவது மூன்றாம் தேவாலயத்தை கட்டி தங்கள் மேசியாவை வர வைத்துவிட வேண்டும் என்பதில் யூதர்கள் மிக மிக தீவிரமாக செயல்படுகிறார்கள். சிவப்பு கிடாரியை பலி செலுத்தியவுடன் மூன்றாம் தேவாலயத்தை கட்ட ஆரம்பித்து விடுவார்கள். ஆனால் ஏற்கனவே தேவாலயம் இருந்த இடத்தில்தான் மூன்றாம் தேவாலயத்தை கட்ட வேண்டும். அந்த இடத்தில் இப்போது மசூதி இருக்கிறது. அந்த மசூதியை அந்த இடத்திலிருந்து அகற்றினால் மட்டுமே தேவாலயம் கட்ட முடியும். அதற்கான எல்லா முயற்சிகளையும் மறைமுகமாக யூதர்கள் செய்து கொண்டுதான் இருக்கிறார்கள். அந்த மசூதியை அந்த இடத்திலிருந்து அகற்றும் போது உலக அளவில் பெரும் பிரச்சனை வரும். சிவப்பு கிடாரி கிடைத்து விட்டது, இஸ்ரேலுக்குள் கொண்டு வரப்பட்டு விட்டது என்பதை தெரிந்த உடனேயே தேவாலயம் கட்டுவதற்கான இடத்தை எடுப்பதற்காக அல்-அக்ஸா மசூதியை யூதர்கள் இடிப்பார்கள் என நினைத்துதான் ஹமாஸ் தீவிரவாதிகள் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று அக்டோபர் ஏழில் இஸ்ரேலின் அப்பாவி பொதுமக்கள் மீது தாக்கி கொலை செய்தார்கள். இன்றளவும் அது முடியவில்லை என்பது நமக்கு தெரியும். இனி தேவாலயம் கட்ட ஆரம்பித்தால் என்னென்ன நடக்கப் போகிறது என்பதை தேவனே அறிவார். இதனால் வேதத்தில் எழுதப்பட்டிருக்கிற கோகு மாகோகு என்கிற மிகப்பெரிய யுத்தம் ஆரம்பிக்கலாம். வேத ஆராய்ச்சியாளர்களின் கூற்றுப்படி அந்த மசூதி இடிக்கப்படுவதால் பெரிய யுத்தம் ஆரம்பிக்கலாம், அல்லது வேறு வழியில் கோகு மாகோகு யுத்தம் ஆரம்பித்து நடந்து கொண்டிருக்கும் போது அந்த மசூதி இடிக்கப்படலாம். எது எப்படியோ கோகு மாகோகு யுத்தத்தின் முடிவில் தேவாலயம் கட்டுவதற்கான இடம் யூதர்களுக்கு கிடைத்துவிடும். சிவப்பு கிடாரி கிடைத்ததின் மூலம் என்னென்ன சம்பவங்கள் நடக்கிறது, நடக்க போகிறது பாருங்கள். சிவப்பு கிடாரி பலிதான் எல்லாவற்றிற்கும் மூல காரணமாக அமைகிறது. இப்படித்தான் கடைசி நாட்களில் நடக்கும் என்று பரிசுத்த வேதாகமத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. எசேக்கியேல் தீர்க்கதரிசனம் முப்பத்தி எட்டு முப்பத்தி ஒன்பதாம் அதிகாரங்களில் கோகு மாகோகு யுத்தத்தை குறித்தும் நாற்பதாம் அதிகாரத்தில் தேவாலயத்தை குறித்தும் கூறப்பட்டுள்ளது. மத்தேயு இருபத்தி நான்காம் அதிகாரம் பதினைந்தாம் வசனத்திலும் வெளிப்படுத்தின விசேஷம் பதினோராம் அதிகாரம் முதல் இரண்டு வசனங்களிலும் இனி கட்டப்பட போகிற மூன்றாம் தேவாலயத்தை குறித்து எழுதப்பட்டுள்ளது. இந்த அதாவது இந்த காலகட்டத்தில் இயேசுவின் ரகசிய வருகை நடந்துவிடும். பரிசுத்தவான்கள் எடுத்துக்கொள்ளப்படுவார்கள். கோகு மாகோகு யுத்தமும் முடிந்துவிடும். தேவாலயம் கட்ட இடமும் கிடைத்துவிடும். அழிவு, நாசம், அலறல், புலம்பல், முழு உலகமுமே சமாதானமின்றி அலையும் போது Antichrist எல்லா நாடுகளுக்கும் சமாதானத்தை, அமைதியை கொண்டு வருபவனாக ஐரோப்பிய யூனியனிலிருந்து வெளிப்படுவான். அவன் யூதர்களுக்கு ஆதரவாக உலக நாடுகளிடம் நல்லவனைப் போல வஞ்சகமாக பேசி எல்லோரையும் நம்ப வைப்பான். அவனை யூதர்கள் தங்கள் மேசியாவாக நம்பி ஏற்றுக்கொள்வார்கள். எல்லா நாடுகளும் அவனை தங்கள் பொது தலைவனாக சந்தோஷத்தோடு ஏற்றுக்கொள்வார்கள். இப்படி Antichrist தான் மூன்றாம் தேவாலயம் கட்டுவதற்கு யூதர்களுக்கு உதவி செய்வான்.
தற்காலிகமாக ஒரு போலியான சமாதானத்தை முழு உலகத்திற்கும் அவன் கொண்டு வருவான். காரணம், உலக நாடுகளை தன் கட்டுப்பாட்டில் கொண்டு வருவதற்காகத்தான் அந்திகிறிஸ்து இப்படி செய்வான். அதன் பிறகு உடனே பரலோகத்திலிருந்து ஒரு சிவப்பு குதிரை புறப்பட்டு பூமிக்கு வரும். அது என்ன என்று தெரிந்து கொள்வோம். வெளிப்படுத்தின விசேஷம் ஆறாம் அதிகாரம் நான்காம் வசனத்தில், அப்பொழுது சிவப்பான வேறொரு குதிரை புறப்பட்டது, அதன் மேல் ஏறி இருந்தவனுக்கு பூமியில் உள்ளவர்கள் ஒருவரை ஒருவர் கொலை செய்யத்தக்கதாக சமாதானத்தை பூமியிலிருந்து எடுத்து போடு போடும்படியான அதிகாரம் கொடுக்கப்பட்டது. ஒரு பெரிய பட்டயமும் அவனுக்கு கொடுக்கப்பட்டது என்றும், அதாவது அடுத்து அந்த அந்திகிறிஸ்து போலியாக கொண்டு வந்த அந்த சமாதானத்தை அந்த சிவப்பு குதிரை என்ன செய்யுமா, முற்றிலுமாக பூமியிலிருந்து எடுத்து போட்டுவிடும். ஒருவரை ஒருவர் கொலை செய்ய அது ஏவி விடும். பூமியில் அப்போது யார் யார் இருப்பார்கள் என்றால் கைவிடப்பட்டவர்கள் தான் இருப்பார்கள். நாம் இருக்க மாட்டோம். அதற்கு முன்பு ரகசிய வருகையில் பரலோகத்திற்கு நாம் போய்விடுவோம். பூமியில் கைவிடப்பட்ட திரளான துன்மார்க்க உலக ஜனங்கள் இருப்பார்கள். கைவிடப்பட்ட அரைகுறை பரிசுத்தம் இல்லாத கிறிஸ்தவர்களும் திரளாயிருப்பார்கள். அந்திகிறிஸ்துவும் கொடுமைப்படுத்துவான். பூமியில் இருக்கிற இருக்கிறவர்கள் மேல் தேவ கோபமும் வரும். பரலோகத்திலிருந்து நான்கு வித குதிரைகளை தேவன் பூமியில் உள்ளவர்களை சங்கரிப்பதற்காக அனுப்புவார். அதில் ஒன்றுதான் சிவப்பு குதிரை. அந்திகிறிஸ்து பூமியில் வெளிப்பட்ட உடனே சில நாட்களிலேயே சிவப்பு குதிரை பரலோகத்திலிருந்து பூமிக்கு அனுப்பப்படும். அதன் மேல் ஒருவன் சவாரி செய்வான். அவன் பூமியில் உள்ளவர்களை கொடூரமாய் கொலை செய்வான். சிவப்பு குதிரை என்பது மாம்சத்தாலான குதிரை கிடையாது. இது பரலோகத்திலிருந்து அனுப்பப்படுகிற ஆவிக்குரிய குதிரை. இந்த குதிரையை அப்போஸ்தலனாகிய யோவான் தரிசனத்தில் பார்த்தார். அது பூமியில் எப்படிப்பட்ட அழிவுகளை கொண்டு வரும் என்பதையும் அவர் பார்த்தார். அந்த குதிரை ஏன் சிவப்பு நிறத்தில் இருக்கிறது என்றால், கோடி கோடியான ஜனங்களின் ரத்தத்தை அந்த குதிரை சிந்த போகிறது என்பதால் தான். அந்த சிவப்பு குதிரையை தேவன் யோவானுக்கு சிவப்பு நிறத்தில் காண்பித்தார். சிவப்பு குதிரையையும் அதன் மேல் ஏறி இருக்கிறவனையும் அன்றைய நாட்களில் பூமியில் இருக்கிற மனிதர்கள் தங்கள் மாம்ச கண்களால் பார்க்க முடியாது. அந்த சிவப்பு குதிரை என்பது தேவனால் பூமிக்கு அனுப்பப்படுகிற சங்கார தூதன், அதாவது சங்கரிக்கிற பொல்லாத ஆவியாகும். அதன் மேல் ஏறி இருக்கிற ஏறி இருந்து சவாரி செய்கிறவன் என்னப்படுவது பூமி முழுவதும் அப்போது நடக்க போகிற பேரழிவு சம்பவங்களை குறிக்கும். இதை குறித்து சகரியா தீர்க்க தரிசன புஸ்தகத்திலும் எழுதப்பட்டிருக்கிறது. இப்படி சிவப்பு குதிரை புறப்பட்டு வரும்போது அந்த பொல்லாத சங்கார ஆவியின் கிரியினால் பூமியில் இருக்கிற மனிதர்கள் ஒருவருக்கு விரோதமாக ஒருவர் எழும்பி கொலை செய்வார்கள். மேலும் கொடூரமான பஞ்சங்களையும் கொள்ளை நோய்களையும் அந்த சிவப்பு குதிரையாகிய சங்கார ஆவி பூமியில் ஏற்படுத்தும். இப்படி நான்கு வித குதிரைகள், அதாவது நான்கு வித சங்கார ஆவிகள் தேவனால் பூமிக்கு அனுப்பப்பட்டு மனிதர்களை கொலை செய்யும்.
சிவப்பு குதிரை புறப்பட்டு வரும்போது பூமி முழுவதும் மனிதர்களின் ரத்தம் சிந்தப்படும். இதனால் பூமியின் கால் பங்கு மனிதர்கள் கொலை செய்யப்படுவார்கள். அதாவது இருநூறு கோடிக்கும் அதிகமான ஜனங்கள் கொல்லப்பட்டு விடுவார்கள். இப்போது மக்கள் தொகை எண்ணூறு கோடிக்கும் அதிகம். இனியும் அதிகரிக்கத்தான் செய்யும். எண்ணூறு கோடி பேரில் கால் பங்கு என்றால் இருநூறு கோடி பேர் கொலை செய்யப்படுவார்கள். எவ்வளவு கொடூரம் பாருங்கள். அந்திகிறிஸ்துவின் ஏழு வருஷ ஆட்சியில் முதல் மூன்றரை வருஷத்திற்குள் இந்த சம்பவங்கள் நடந்துவிடும். அடுத்த மூன்றரை வருஷம் இதை காட்டிலும் கொடூரமாயிருக்கும். எனவே இனி சம்பவிக்க போகிற இப்படிப்பட்ட உபத்திரவங்களில் நாம் சிக்கிக்கொள்ளாதபடிக்கு இயேசுவின் ரகசிய வருகையில் எடுத்துக்கொள்ளப்பட ஆயத்தமாவோம். ஆமீன்.